மச்சானுக்கு அச்சாரந்தா வந்தா இவ கண்ணாலதான்.
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
vanarosa சொன்ன கேளுடி, சொன்ன கேட்க போறியா இல்லையா? விடுடி, அடி விடுடி, ஏன்டி இப்படி தர தர தரன்னு இழுத்துட்டு வர? ஐயோ வேணாடி, விடு தொலைடி.
ஏய் குத்தி போய் பாத்துக்க, கண்ணாடியோட சேர்த்து வச்சு அப்படியே மூக்குல குத்தின்னு வை, அமுங்கி போயிரு மூக்கு. சொன்னா கேப்பியா மாட்டியா? நான் இருக்க பயம் ஏன்? நான் இருக்க பயம் ஏன் கேக்குறேன்? நான் தான் கூட வரல, அப்புறம் என்ன பயம்? உன்னை கழுத்தை சீவி எப்படி வெட்டி போட்டுருவாங்களோ? போடுறவங்கள நான் தான் பாக்குறேனே, ஒன்னா ரெண்டுன்னு பார்த்துட்டு விட்டுற மாட்டேன். வாடி பேசாம, நான் வரும்போது என்ன உனக்கு பயம்? வந்து தொலை மூதி வா.
எடி விடுடி, எடி விடு. நான் எடை விட்டு ஓட போறேன் பாரு. சொல்லாம கொள்ளாம அந்த பக்கம் போகணும்னு சொல்லி இப்படி தர தரன்னு இழுத்துட்டு வந்தா என்ன அர்த்தம்? ஒரு பிளான் வேணாமா? முன்னாடி ஒரு பிளானை போட்டு வச்சு மனசுல ஒரு தைரியத்தை வர வச்சுக்கிட்டு என் வீட்டுக்காரர் போய் பாக்குறேங்கிற ஒரு அன்பையும் லவ்வையும் ஏத்திக்கிட்டு உடம்புல அப்புறம் வந்தாலும் நல்லா இருக்கும். நீ திரு திருப்பு இப்படி கூட்டிட்டு வந்தீங்கன்னா எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, பயமா இருக்கு, பதட்டமா இருக்குது, என்னென்னமோ பண்ணுது. விடுடி, நான் எட்டு விட்டு ஓட போறேன் பாரு, விட்டுரு.
ஏய் ஏய், எங்க எடுபட்டு ஓடுறேன்? எங்க எடுபட்டு ஓடுறேன்னு கேக்குறேன். என்ன இழுத்து போட்டு நீ ஓடிடுவியா? அப்படி விட்டுருவேனா உன்னைய? ஓடாதடி, இழுக்காதடி, ஏய் இழுக்க முடியலையே, இவன் என்னத்தா இப்படி இருக்கறா? இங்க பாரு நெட்டு, என்ன நீ பிளான போட்டு கிழிச்சு அவன் தலையில வச்சு கொளுத்த, என்ன நீ பிளான போட்டுருவ? அப்படியே பிளான நாலு போட்டு ஒழுங்கா வந்து ஆழ்ந்துட மாட்டேன். நீ ஒண்ணும் பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியும். வா நீ வா. எல்லாம் திடுதிப்புன்னு அவசரமா பண்ணாத, இதெல்லாம் சரியாகும். இதெல்லாம் யோசிச்சு நிதானமா பண்ண வேண்டிய வேலை இல்ல. என்ன உன் வீட்டுக்கு போறதுக்கு என்ன யோசனைன்னு கேக்குறேன். யோசனை, இவ பெரிய யோசனை பண்ணி அப்படியே போயிருவாங்க. வாடி நீ வேற.
vanarosa இருக்காத, விட்டுரு, மரியாதையை விட்டுரு. இங்க பாரு, அப்புறம் உனக்கு தான் சேதாரம் சொல்லிவிட்டேன். அப்புறம் அந்த புள்ளதாச்சி பிள்ளைய மாட மலாக்கா தள்ளி விட்டுட்டு வேணாம், நெட்டவள்ளி குட்டி எடு விட்டு ஓடி புட்டா, மல்லாக்கா சார்ஜ் போட்டு புட்டா, அப்படி இப்படி எனக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துறாத. நான் சொல்றேன், ஒழுங்கா சொல்றேன், பொறுமையா சொல்றேன், நீ விட்டுரு விட்டுரு விட்டுரு.
ஏய் என்ன விட்டுரு நோட்டுரு சொல்லி சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கேன். படிச்சு படிச்சு கிளி பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னமோ அடம் பிடிக்கிறாங்க. பால்வாடிக்கு போற பிள்ளை மாதிரி அடம் பிடிக்கிறாங்க. பால்வாடியில போய் விடுவாங்கல்ல அம்மா, அம்மா மார்கள்லாம் புள்ளைய கூட்டிட்டு போவாங்கல்ல, ஆ வீசி கத்திட்டு இருக்குங்களே கால்கள் ஒண்ண பார்த்து ஒண்ணு, அந்த மாதிரி நீ பண்ணிக்கிட்டு இருக்க, அடம் பிடிக்கிற பாத்துக்க. இங்க பாரு நெட்டு, சொன்னா கேளு, புத்தி கொண்டு புடைக்கிற வழிய பாரு.
ஏய் இப்ப யாரும் இழுத்து விட்டு சுத்தி விட்டு இப்படி முன்னாடி தள்ளி விடுற? உன்னை இழுத்து போட்டுருவோன்னு பயத்துல தள்ளி விடுறியோ? சொன்னா கேட்கவே மாட்டேங்கிற. என்ன இப்ப அவசரம்? இப்ப என்ன இத்தனை நாள் உன் வீட்டுல தான் இருந்தேன், இப்படி திருதுப்புன்னு உன் மாமியா கிளப்பி விடுது. போய்க்கிறேன் போய்க்கிறேன் பேருக்க மாட்டேன் கிளவிய போட்டு மண்டையை போய் ஆஞ்சி வைக்கிறேன் பாரு. சும்மா இருந்தவள தூண்டி விட்டு எதையாவது பண்ணி விடுற மாதிரி தூண்டி விட்டு பிடிச்சி நீ அதோட எடுத்துக்கிட்டு இப்படி பண்ணி தொலைஞ்சுக்கிட்டு இருக்க. அடியே ஒரு ரெண்டு நாள் ஆறா அமர போட்டு அப்புறம் காரியத்தை பண்ணுவோண்டி, கொஞ்சம் புரிஞ்சுக்கொடி. ஏன் நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாரு. திடீர்னு நீ கூட்டிட்டு வந்து இப்படி நிப்பாட்டினீங்கன்னா எப்படி வேணும் ரோசா?
ஏன் இல்லடி, அப்ப சொன்னா நீ புரிஞ்சுக்கிறியா? புரிஞ்சுக்கிற அளவுக்கு உனக்கு எதுவும் தன்மை இருக்குதா? சொன்னாலும் புரியுதுல்ல, ஒண்ணும் இல்ல. அப்ப தள்ளி தான் விடணும். பதில் கட்டாயமா வம்படியா தள்ளி விட்டு தான் உனக்கு புத்தி வர வைக்கணும். என்ன சொந்த புத்தியும் இல்ல, சொல்லு புத்தியும் இல்ல, எதுவுமே இல்லாட்டி எப்படிதான் பண்றது? இங்க பாரு, இப்போ உனக்கு உன் வீட்டுக்கு போறதுல பிரச்சனை இல்ல. என்ன உன் மாமியா மேல ஒரு சின்ன பையன் இருக்குது, உன் புருஷன் என்ன சொல்லுவாரோ எது சொல்லுவாரோ அப்படின்னு கொஞ்சம் இதா இருக்குது. அப்படிதானே? அப்படிதானே? அது மாதிரி உன் மனசு மாறுற மாதிரி அவங்க மனசு மாறாமலா இருக்கு. அப்படியே இருந்திருப்பேன். அவங்க மனசுல கல்லா, அவங்க மனசு தானே, மனசு மக்க தானே. அப்ப ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நாள் உன் மேல பாசம் ஈவு இறக்கம் எதுவும் வராம போயிருமா? இந்த வீட்டுக்குள்ள உன்னடி பண்ணா அப்ப எல்லாம் புடங்கினவங்க தானே. உன்னை இல்லாம ஒரு- ஒருத்தர் இருந்துட்டு திடீர்னு அந்த வீட்டுல இல்லாட்டி கொஞ்சம் பக்குன்னு வராது. அது மாதிரி உன் மாமியாக்கு உன் ஞாபகமா தானே இருக்கும். உன் புருஷன் நினைச்சு பாரு, உன்னை விட்டு ஒரு நாள் என்ன இருக்கிறதுக்கே கஷ்டப்பட்டிருப்பாரு. இப்ப எத்தனை நாள் ஆகி போச்சுல, அவர் எப்படி போய் ஆட்டோ மீறி எப்படி கூட்டிட்டு வரணும்னு சொல்லி சிரமப்பட்டுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்பாரு. அதனால என்ன சொல்றேன், உன் மாமியா ஒண்ணும் சொல்லாது. எல்லாரும் உன்னை மிஸ் பண்ணுவாங்க. மிஸ் உங்க வீட்டுல உள்ளவங்களாம். நீ போனேன்னா உன்னை கால் கையில விழுந்து உன்னை ஏத்துக்கிறாங்களா இல்லையான்னு பாரு. நான் சொல்றேன், உன் கால்ல விழுந்து உன் மாமியா மன்னிப்பு கூட உன்னை வீட்டுக்குள்ள கூப்பிடுமா இல்லையா பாரு. வாடி என் வீட்டு மகராசி அப்படின்னு சொன்னாலும் சொல்லும். அதனால ஏன் நீ டிலே பண்ணிக்கிட்டு இருக்க? வா சீக்கிரம் சட்டு புட்டுன்னு போய் சா- காரியத்தை சாதிப்பியா? இப்படியே நின்னுக்கிட்டு ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்க. போ.
ஆ, என்னடி சொல்ற? அப்படி இருக்கணுங்கிற? அப்படி நடக்குமா? அப்படி நடக்கிறதுக்கு எதுவும் சான்ஸ் இருக்கா? இல்லையே. ம், வான மேகமே வந்து இடிஞ்சு வந்து கீழே விழுந்தாலும் ஏன் மொட்டை கிழவி மாமியா மனசு மாறாதே. மாறி இருக்குமோ? ஒருவேளை மாறி இருந்தா நல்லா தான் இருக்கும். ம், நீ சொல்றது பார்த்தா கன்ஃபியூஸ் பண்ணி விடுறீங்க என்னைய போட்டு. இங்கிட்டு போடுற, இங்கிட்டு அப்படி சொல்ற, இப்படி சொல்ற. உம், ஒருவேளை மாறி இருந்தா வாழ்க்கை லைஃப் நம்ம பூசரோட நல்ல சந்தோஷமா ஜாலியா போக தான் செய்யும். என்ன பண்ணி தொலை இருந்தது மொட்டை மாமியா மனசு மாறி இருக்கணுமே. போய் தான் ஒரு எட்டு பாத்துருவோமா? வந்தது வந்துட்டோம் ஒரு தூரம், ஒரு எட்டு பாக்குறதுல குறைஞ்சா போயிருவோம், தேஞ்சா போயிருவோம். போய் பார்த்து போடுவோம் என்னதான் நடக்குதுன்னு. சரி வாரியா நீ எனக்கு துணைக்கி.
சப்பா அத்தாடி கடவுளே, மகமாயி மாரியாத்தா தாயே, இவ மனச மாத்துறியே, உனக்கு ஒரு கோடி கும்பிடு போ. எப்ப இவ மனச மாத்துறதுக்குள்ள எனக்கு ஊட்டி எலும்பு ஆ, வாங்கி போச்சு போங்க. ஒரு நாலு சர்பத்தை குடிச்சா கூட இவட்ட பேசுற பேச்சுக்கு அடங்காது போல தாகம். அப்படிதான் நாக்கெல்லாம் வர்ற வரன்னு பேச வச்சுப்புட்டா. சரி, இப்ப புத்தி வந்துருச்சுல, போ போ வாரேன், போ முன்னாடி போ. நீ இந்த வீட்டு மகாராணி, அஹ், முன்னாடி போனவனே பின்னாடி நாங்க வர முடியும். நான் எப்படி முன்னாடி போறது? நீ போ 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 போ, வலது காலை எடுத்து வச்சு உள்ள காலை வை படியில.
ஆ, ஆரிய vanarosa, இது என் வீடு தானா? என்ன இருக்கிறது நாலு பேரு, ஆனா இத்தனை செருப்பு இருக்கே. ஒரு ஜோடி, ரெண்டு ஜோடி, மூணு ஜோடி, நாலு ஜோடி, ஆ, ஆ, அது பத்து பதினஞ்சு ஜோடி செருப்பு இருக்குது. என்ன எங்கேயும் வீடு காலி பண்ணி ஓடி வேற யாரும் வந்துட்டாங்களோ? இல்ல வீட்டுல எதுவும் விசேஷ விசேஷமா இ- என்னன்னு தெரியலையே.
பாருங்க தட்டுறேன்னு வை. உன் வீடு இல்லாம உன் வீடு கூட க- கட்டிட்டு வந்த வீடு கூட மறந்து வச்சா அந்த அளவுக்கு சுத்தி திரியிற. அதானே அத்தான் இப்படி செருப்பு கிடக்குது, என்னவா இருக்கும்? அடியே அடியே நெட்டு, நீ சொல்ற விசேஷம் உன் மாமியா எதுவும் ஓ போய் சேர்ந்துருச்சோ? அந்த விஷயத்தை தான் சொல்றியா விசேஷம்னு?
ஏன் கிறுக்கி vanarosa, நான் அந்த விசேஷத்தெல்லாம் சொல்லல. ஒருவேளை நீ சொல்ற மாதிரி இருக்குமோ? நீ சொல்ற மாதிரி எதுவும் நடந்திருக்குமோ? என் மாமியா ஒருவேளை டிக்கெட் வாங்கி போய் சேர்ந்துருச்சோ? என் பார்த்தா அப்படி தெரியலையே. இல்லையே, நல்லா கல்லு வச்ச செருப்புலாமா போட்டு வந்திருக்காங்க. அதுவும் சத்தம் கித்தம்லாம் ஒண்ணும் இல்ல. என்னவா இருக்கும்? வேற விசேஷம் நம்ம வீட்டுல என்னத்தான் நடக்க போகுது? விசேஷம் நடக்கிற மாதிரி ஒண்ணும் இல்லையே ஆளுகளுக்கெல்லாம். அப்புறம் என்னதான் இருக்கும்?
ஏ என்னவா இருக்கு? நொனவா இருக்கும், என்னவா இருக்கும்? இங்கே போட்டு நோண்டிக்கிட்டு பிச்சுக்கிட்டு இருந்தீனா உள்ள போய் பார்த்தா தெரிய போகுது என்னவா இருக்கும்னு. போ போ எருமைக்கடா போ, என்னன்னு போய் உள்ள போய் பாப்போம் போ. எக்கா குஞ்சுரக்கா வாக்கா வாக்கா வாக்கா, கூட்டிட்டு வந்துட்டியா சமந்தி ஆளுகளெல்லாம்? பாக்க யாக்கா நீ பின்னாடி போய் நிக்கிற ஆளு, நீந்த முன்னாடி இருந்து இந்த கல்யாணத்தை மயன் கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வைக்கணும். என்ன பண்றது, என் புள்ள வாழ்க்கை எப்படி போய் இருக்கேன்னு கவலைப்படுக்கிற நேரத்துல என் வயித்துல பெத்த வயித்துல பாலா வத்தது மாதிரி நல்ல விஷயத்தை வந்து சொன்னேன். நீ இந்த அக்கா என் வீட்டு கொலை விளக்கு, ஏன் கொலை தெய்வமே முன்னாடி வந்து நல்லபடியா நின்று இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கா, யார் பின்னாடி போய் யாரோ மாதிரி போய் நிக்கணும். நம்மளுக்குலாம் என்னடி மொட்டையக்கா, நம்மளுக்குலாம் என்ன? எங்க நின்னானே எல்லாம் நம்ம வீடு தானே. இவனை நின்றானே அங்க நின்றானே நிக்கிறதுக்கெல்லாம் என்ன ஒண்ணும் இல்ல. சரி சரி, அதுதான் போய் நின்று காக்க வச்சு வம்படியா இன்னைக்கு வந்து பார்த்தே ஆவணும். இன்னைக்கு நல்ல நாள், இன்னைக்கு விட்டா அப்புறம் ஒரு மாசத்துக்கு நல்ல நாள் இல்லைன்னு வம்படியால இழுத்து கூட்டிட்டு வந்திருக்கேன். சரித்தே, நம்ம வீடுதான், நம்ம வீடு இல்லைன்னு யாரும் சொல்ல. எக்கா இங்கிட்டு வாக்கா, மத்த காரியம்லாம் நம்ம தாக்க வேண்டியதெல்லாம் பேச நம்மள முக்கியமான விஷயம்ல, அந்த விஷயத்தெல்லாம் உன்னிட்ட தானே பேச முடியும். எக்கா வாக்கா. அடியே மொட்டையக்கா, இது வள வள கொல கொல பேச்செல்லாம் இல்ல. எதுவா இருந்தாலும் என்னிட்ட சொல்றது என்ன, அவகிட்ட சொல்றது என்ன? நான் சொல்லி நீ என்கிட்ட சொல்லி அவன அங்க போய் சொல்லி ஏன் ஏழு இழுவ அடிக்கணும்? எது சொல்றா இருந்தாலும் கட்டன் ரைட்டா இங்கே சொல்லிட முடியாது, சபையிலே சொல்லிட முடியாதானே. சபையில சொல்ற வார்த்தைக்கு தான் மரியாதை அதிகம். ஒருத்தர் சொல்லி இன்னொருத்தர் சொல்லி அப்படி என்ன போனா நீ சொல்லு, நீ என்ன சொல்லணுமோ சொல்லு. எக்கா குஞ்சக்கா, இருந்தாலும் கேட்க செய்யற முறை வாங்குற முறையெல்லாம் எப்படி பட்டு படையர்னு வந்து சொல்லிட முடியுமா? அதனால பார்த்தேன், சரி அப்படியே நம்ம தயங்கி தயங்கி இருந்து என்னத்த கண்டோம், ஒண்ணும் இல்லாம இப்படி ஆக்கமத்து போய் நிக்கிறதா மிச்சம். நீ சொல்றதும் சரிதான், சபையில சொல்ற வார்த்தைக்கு தான் மரியாதையும் மதிப்பும் அதிகம் தான். எது வந்தாலும் காட்டுன்னு ரைட்டா எங்கனே சொல்லி போடுறேன். அப்படித்தான் அப்படி தாண்டி மாட்டேக்கா. ஏ இது என்ன ஆகி போச்சு? நீனே யாரும் நேருக்கு நேரம் முகத்துக்கு நேரம் பேசி விடுற ஆளு, உனக்கு ஒண்ணு சொல்லியா தரணும்? எது வந்தா உன் மனசுல என்ன நினைக்கிறியா வைக்கிறியா அத்தனை பேசி போடு, சொல்லி போடு. அதான் உனக்கு பிரச்சனை இல்லை, யாருக்கு பிரச்சனை இல்லை. நாளைக்கு வந்து பிள்ளை கட்டிட்டு வந்து வாழ்ந்தாலும் அது சாம நிம்மதியா வாழும், உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நீ நீ உன் வயித்துல பிறந்த பிள்ளையா நினைச்சு நீ தான் மருமகளை பாத்துக்க முடியும். இப்படி இல்லாம இருக்கிறதா சண்டையும் சச்சரவும் குடும்பத்துல நாரி போறது. எது வந்தாலும் சொல்லு. அது ஒண்ணும் இல்ல, என்ன பெருசா கேட்ட போறாங்க? என் மகன் இருக்கானே தங்கமத்த புள்ள, தேடுனாலும் இந்த சீமையில தேடுனாலும் உலகத்திலேயே அப்படி கிடைக்காது. அப்படி குணமனம் உள்ள என் தங்க, அப்படிப்பட்ட புள்ளைய வந்தா வந்தா ஒருத்தி வந்தா என் வீட்டுக்கு வந்து என் குடும்பத்தை இழுத்து வச்சு மூடணும்னு வந்து என்னென்னமோ பண்ணி விட்டு போயிட்டா. ஓடுகாலி கழுத அவ எடுபட்டு ஓடிட்டா. அவ குடும்பமா ஆக்கி திங்க பொங்கல்லாம் அவளுக்கு எதுவும் இல்லையா. அவளுக்கு எனக்கு என்னன்னு தெரியணும்னு சொன்னா அது நம்மள மாதிரி மரியாதை குடும்பத்துக்குலாம் ஒத்து வருமா? ஒத்து வராதுன்னு சொன்னதுக்கு அப்ப நீங்க உங்க குடும்பத்தையும் உன் மகனையும் வச்சு கட்டி சேரு, நான் போய் திரியறேன்னு சொல்லிட்டு எடுபட்டு ஓடி போயிட்டா. அப்ப என் புள்ள என்ன பாவம் செஞ்சுச்சு? புள்ள ஒண்ணும் தெரியாத என் பைத்தியார பிள்ளைக்கு அதே ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கட்டி வைப்போமேன்னு தான் அக்காட்ட சொல்லியிருந்தேன். அக்காவும் அதனால ஒண்ணுமே குறைஞ்ச ஆள் இல்ல. என் குடும்பம் தராதரத்துக்கு ஏத்தது மாதிரி ஆளுங்கன்னு சொல்லிதான் உங்களை பார்த்து கூட்டிட்டு வந்திருக்கு. ஆமா, உங்களை மனுஷ மக்களை பார்த்தாவே தெரியுது தெரியுது உங்க குடும்பம் குடும்பம் எப்படி, உங்க குணமனம் எப்படி, நீங்க ஆளுங்க எப்படி, எங்களுக்கு ஒத்து வருவீங்களா வரமாட்டீங்களா என்ன உங்களை பார்த்தாவே தெரியுது. நல்ல அந்தஸ்தான குடும்பம் தெரியுது. எங்க குடும்பத்துக்கு ஏத்த குடும்பம்னு எனக்கு புரியுது. உங்க மூஞ்சியில பார்த்தாவே எனக்கு தெரிஞ்சு வச்சு. அதனாலதான் நான் சம்மந்தினே கூப்பிட்டுட்டேனே. நம்ம நம்ம சம்மந்தினே வச்சுக்கிறோமே.
அங்க பாரு, இங்க பாரு வசந்தா, சம்மந்தி அம்மா நம்மள சம்மந்தினே சொல்லிவிட்டாங்க. நல்ல குடம்புல உள்ளவங்களா இருப்பாங்க போலயே. எதுவும் அப்படிலாம் எதிர்பார்க்க பார்த்தா தெரியுதுல்ல எப்படி ஆளுகளா இருக்காங்க. நல்ல ஆளுகளா தான் அக்கா சொல்லியிருக்கு. எப்படி இருக்கிறாங்க, எப்படி பாசமா பேசுறாங்க. வந்த உடனேயே நம்ம ஒண்ணுக்குள்ள ஒண்ணு மண்ணுக்குள்ள மண்ணுங்கிற மாதிரி ஒரே அடியால இருந்துட்டாங்க. இப்ப இப்படி உள்ள குடம்புல உள்ளவங்க நம்மளுக்கு கிடப்பாங்களா சம்மந்தியா? அதெல்லாம் நம்ம கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமாங்க ஆமாங்க, இப்படிப்பட்ட சம்மந்தி அம்மா கிடைக்க நம்ம கொடுத்து வச்சிருக்கணுமுங்க, கொடுத்து வச்சிருக்கணும். நம்ம புள்ள என்ன புண்ணியம் பண்ணிச்சா தெரியல, இப்படிப்பட்ட சம்மந்தி அம்மா நம்மளுக்கு கிடைச்சிருக்காங்க. இப்படி பேசுறாங்களே, வாயில வார்த்தையில தேனு வடிய வடிய இப்படி பேசுறாங்களே. மருமகளு ஒண்ணு வந்தா பத்தியா பாவம் வந்து ஓடி போயிட்டாலாமல. குடும்பத்துல வேலை பார்க்க முடியல, வெட்டி பார்க்க முடியல, அனுசரிச்சு இருக்க முடியலன்னு. அப்புறம் இப்படி இப்படி இருக்க அம்மா கிட்ட ஓடி போற அவளுக்கு கொடுத்து வச்சிருக்கவே இப்படி குடும்பத்துல இருக்க கழுதைக்கு இருக்க தெரியாம ஓடி போச்சு போல. இதுவும் நம்மளுக்கு நல்லதுதாங்க. நம்ம நல்லதுதான். நம்ம புள்ள வந்து வாழணும்னு இருந்திருக்கு, நம்ம பிள்ளைக்கு நல்ல எழுத்து எழுதி இருந்திருக்குங்க. அதனால இப்படி மாமியா பையன் இப்படி வீடு கிடைச்சிருக்கு. விட்டுறக்கூடாதுங்க, விட்டுறக்கூடாதுங்க. ஒரே அடி அமைக்கி போட்டுருங்க. என்ன சம்மந்தி, சம்மந்தி, என்ன சம்மந்தி அம்மா ஏதோ சொல்றாங்களே, உங்ககிட்ட ஏதோ குசு குசுன்னு சொல்றாங்களே, சம்மந்தி அம்மா என்ன சொல்றாங்க?
அது ஒண்ணு இல்ல சம்மந்திமா, என்ன சொல்றாங்க? இப்படிப்பட்ட சம்மந்தி கிடைக்க நம்ம என்ன புண்ணியம் பண்ணமோ தெரியலன்னு சொல்றா. வேற என்ன சொல்லிட போறா? அந்த பிள்ளைக்கு தான் உங்க வீட்டு மருமக அந்த ஓடி போச்சு சொன்னீங்களே, அந்த பிள்ளைக்கு இருந்து வர புடுப்பனை இல்ல, அந்த புடுப்பனை நம்ம மவளுக்கு இருக்குன்னு சொல்றாங்க. வேற என்ன சொல்ல போறா?
ஆமா ஆமா சம்மந்தி அம்மா, அதுதான் சொல்றேன். வேற என்ன சொல்றேன்? உங்களை உங்க அருமை பெருமை எல்லாத்தையும் தான் பேசிக்கிட்டு இருந்தான். சரி சரி, பேசுங்க பேசுங்க. அருமை பெருமை பேச வேண்டியது என்ன இருக்குது? உங்க புள்ளைய நல்லபடியா கட்டி என் வீட்டுக்கு கொடுங்க. நான் வச்சு வாழ வைக்கிற வாழ வைக்க அப்புறம் என் அருமை பெருமையெல்லாம் ஊர் உலகத்துக்கே சொல்லுங்க. இப்பவே சொன்னா எப்படி? சரி, அப்ப பேசுற முறை இறையெல்லாம் பேசி முடிச்சிருவோமா?
அதெல்லாம் இல்ல சம்மந்திமா, இல்ல சம்மந்திமா, அது என்ன பிள்ளைய வாழ வச்சதுக்கு அப்புறம் என்ன சொல்லணும் அருமை பெருமை எல்லாம்? அதெல்லாம் உங்க முக மூஞ்சி உங்க முக லட்சணம் தான் உங்களை பார்த்தாவே தெரியுது நீங்க எப்படிப்பட்டவங்கன்னு. அருமையான அருமையான மனுஷியா இருக்கீங்க. உங்களை சொல்றது அப்புறம் உங்களை சொல்லாம வேற யாரை சொல்ல போறோம்? உங்களை இன்னைக்கே சம்மந்தியமா இன்னைக்கே எழுதி வச்சுக்கோங்க. ஊர் உலகம் ஃபுல்லா அப்படியே மைக்கு சைடு போட்டு கத்தி சொல்லுவேன், ஏன் சம்மந்தியமா அப்படிப்பட்ட சம்மந்தியமான்னு சொல்லிட மாட்டேன்.
ஆ, அடியே நெட்டு, இது என்னடிக்கா? இது என்ன கொடுமை நடக்குதுங்க, கொடுமை, அநியாயமா அக்கிரமம் நடக்குதுங்க. அட கடவுளே!
vanarosa, என்னடி இது? தாம்பழம் தட்டு, பூ மாலை, வெத்தல் பாக்கு. ஐயோ, பொண்ணு பாக்கா, பொண்ணும் மாப்பிள்ளையும் பேசிக்கிறாங்க. மாப்பிள்ளைய பார்க்க வந்திருக்காங்களா? யாரடி மாப்பிள்ளை? என் புருஷரா? என் புருஷர் தான் இருக்கு, வேற யார் இந்த வீட்டுல ஆம்பளை இருக்கா? அவரை தாண்டி vanarosa பேசிக்கிட்டு இருக்காங்க.
சே, சீ, சத்த சும்மா இரு, என்னதான் நடக்குதுன்னு பாப்போமே. அ- அ- அடி அத்தே, எமகன் தான் எமச்சண்டா ஆளியா வந்துட்டாளுங்களே. எமகண்ட நேரம் வந்துருச்சு, நம்ம ஓடி போயிருவோமா? புடிச்சானா அவ்வளவுதானே, புடிச்சானா அப்படித்தான் நாளைக்கு எந்திரிக்க முடியாது, அந்த அளவுக்கு தாக்கி புடுவாளுங்களே.
என்ன சம்மந்தியமா பாத்துக்கிட்டே இருக்கியா? அப்புறம் சபையில பேசணுங்கிறியா, என்ன சொல்றியா? என்னதான் சொல்ல வரியா? சொன்னீங்கன்னா சட்டு போட்டு அப்புறம் பேசி முடிச்சு தட்டு தாமரத்தை மாத்திட்டு உன் கையோட போயிடலாம்ல.
அ- அ- அது வந்து இவளுங்க எங்கிட்டு கடந்து வந்தாளுங்க.